2004ஆம் ஆண்டு சுனாமி அனர்த்தத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூர்ந்து இன்று காலை 9:25 முதல் 9:27 வரை நாடு முழுவதும் 2 நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இன்றைய தேசிய பாதுகாப்பு தினத்திற்கு இணையாக மாத்தறை மாவட்டத்திற்கான பிரதான நிகழ்வு மாத்தறை மாவட்ட செயலகத்தில் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. திருகோணமலை மூதூர் தக்வா நகர் ஜும்மா பள்ளிவாசலில் உயிரிழந்தவர்களுக்காக துவா பிரார்த்தனை நடத்தப்பட்டது. இதேவேளை கல்முனை கடற்கரையில் உள்ள சுனாமி நினைவு தூபிக்கு முன்பாக ஆழிப்பேரலை அனர்த்தத்தில் உயிரிழந்தவர்களுக்கு சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. காரைதீவு கடற்கரையிலும் சுனாமி நினைவு தூபிக்கு முன்பாக அஞ்சலி நிகழ்வொன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மட்டக்களப்பு திருச்செந்தூர் பகுதியில் உயிர்நீத்த உறவுகளை நினைவு கூறும் வகையில் அங்குள்ள சுனாமி நினைவு தூபியில் சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் விசேட வழிபாடுகளும் நடைபெற்றன. இதேவேளை புது முகத்துவாரம் பகுதியில் உள்ள சுனாமி நினைவு தூபியிலும் அஞ்சலி நிகழ்வுகள் நடைபெற்றன. சுனாமியில் உயிரிழந்தவர்களுக்கு நாவலடி சுனாமி நினைவு தூபியில் மத அனுஷ்டானங்களுடன் அஞ்சலி செலுத்தப்பட்டது. சுனாமி பேபி ஜெயராஜ் அபிலாஷின் மட்டக்களப்பு குருக்கள் மடத்தில் அவருடைய இல்லத்தில் உள்ள சுனாமி நினைவு தூபிக்கு முன்பாக அஞ்சலி நிகழ்வொன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. வவுனியா பூந்தோட்டம் பகுதியில் அமைந்துள்ள சுனாமி நினைவு தூபியிலும் அஞ்சலி நிகழ்வொன்று நடைபெற்றது. சுனாமியில் உயிரிழந்தவர்களுக்காக முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு ஐயனார் கோவிலடி பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள சுனாமி நினைவு தூபியிலும் மத வழிபாடுகள் நடைபெற்றன.